படித்தவனிலிருந்து, சாதாரண மக்களிலிருந்து, ஆட்சி செய்கிறவர்களிருந்து, ஆராய்ச்சியாளர்களிருந்து, இயற்கையை ஆராய்ச்சி செய்வரும் கூட ஒரு உயிர்கொலையை செய்வது குற்றம் என்பதை உணரவில்லை. அந்த அளவிற்கு மூளை இல்லாமல், அறிவு விளக்கம் இல்லாமல் இந்த சமுதாயம் வளர்ந்து வந்தது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் யார் அப்படின்னு பார்த்தா ஜாதி, சமய, மதங்கள், அவருடைய கொள்கைகள். அவருடைய கொள்கைகள் தான் உயிர்களை கொன்றாலும் பாவம் இல்லைன்னு சொல்லி வச்சிட்டாங்க. ஒரு மதம் என்ன சொல்லுது? இறைவனால் படைக்கப்பட்ட உயிர்கள் மனிதன் உண்பதற்கேன்னு சொல்லியிருக்கான். இப்படிப்பட்ட மதங்கள் இந்த நாட்டிலே இருக்கிறது. இது உலகம் பூரா ஆட்சி செய்யக்கூடிய மதங்கள் இஸ்லாம் மதம், கிறிஸ்தவ மதம். அவர்கள் எந்த காலகட்டத்திலும் உயிர்கொலை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதே கிடையாது. புலால் சாப்பிட்றது தவறானது, ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்பதை சொல்லுவதே கிடையாது. ஆனால் இயேசுநாதர் மலை பிரசங்கன்னு ஒரு பிரசங்கம் பண்ணுவார். அந்த இடத்துல சொல்கிறாரு, உயிர்களுக்கு துன்பம் தருபவர்கள், உயிர்களுக்கு துன்பம் தருபவர்களை பரலோகத்து ராஜ்யத்தின் கதவுகள் திறக்கப்பட மாட்டாதுன்னு எழுதுகிறார் இல்லையா? இதில் வள்ளலார் ஒரு தனித்தன்மை. ஏன்னா ஒரு உயிரை நம்மால் படைக்க முடியாது. நம்மால் படைக்க முடியாத எதையும் நமக்கு அழிப்பதற்கு உரிமை கிடையாது. ஒரு உயிரை உங்களால் படைக்க முடியும்னா நீங்கள் அடித்து சாப்பிடுங்க, தப்பு இல்லை. உயிரை நம்மால் உருவாக்க முடியுமா? ஒரு ஆடையோ மீனையோ இல்லை மாடோ வெட்டிட்டிங்கன்னா மறுபடியும் அந்த உயிரை கொடுத்து அதை எடுக்க முடியுமா? போனது போனது தான். இது ஒன்று. இன்னொன்று, ஒரு உயிர் கொலை செய்கின்ற பொழுது அந்த உடம்பிலிருந்து ஒரு விஷம் வெளியே வரும். அது துடிதுடிக்கின்ற பொழுது, தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக அது துடிதுடிக்கின்ற பொழுது அந்த உடம்பிலிருந்து நச்சு கிருமிகளை வெளியே தள்ளும். இரத்தம் அந்த நச்சு கிருமிகள் எல்லாம் சேர்ந்து துடிதுடிக்கும். இந்த நிலையில் அந்த உயிர்கள் துன்பப்படும் போது